ஆயுர்வேதம் வந்து ஒரு இந்தியாவில் பூரா இருந்திருந்த ஒரு விஞ்ஞான முறை. அது வச்சு உங்களுக்கு அது வியாதி, அதுக்கு ட்ரீட்மெண்ட், மெடிசின் அந்த மாதிரி இல்லாமல் அது வாழ்க்கைக்கு சரியான முறையை சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஒரு ஒரு விஞ்ஞானம். அதனால் அது இந்தியா பூரா இருந்திருக்கு பழைய காலத்திலிருந்து. உடம்பு ஹெல்த்தியாக வச்சுக்கிறதுக்கு என்ன பண்ணலாம், மைண்டு கம்ஃபர்டபுளாக வச்சுருக்க என்ன பண்ணலாம், வியாதி வரும்போது அதில் நம்ம சுற்றி இருக்கிற செடி அந்த மாதிரி உணவு, உங்கள் ஆக்டிவிட்டீஸ், மைண்டு எல்லாம் வச்சு உடம்புல என்னென்ன சேஞ்சஸ் இருக்கும், அதுக்கு என்னெல்லாம் பண்ணி அது பழைய நிலைமைக்கு கொண்டு வர முடியும், அந்த மாதிரி சொல்லக்கூடிய ஒரு நாலேஜ் சிஸ்டம் வேணால் சொல்லலாம். இந்தியா பூரா இருந்திருக்கு. ஏதோ காரணத்தினால அது கொஞ்சம் அந்த நாலேஜ் கம்மியாக வந்து இப்போது வியாதி அதுக்கு மெடிசின் இந்த முறையில் அது கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாக வந்திருக்கு. இப்போது ரீசெண்டாக இருக்கிற காலத்தில் மறுபடியும் உலகம் பூராவே ஆயுர்வேதம் என்னன்னு திருப்பி பார்க்குற ஒரு ஸ்டேஜ் வந்திருக்கு. அப்போ ஆயுர்வேதம் அதுக்கு சேர்ந்த மாதிரி அதோட ஃபுல்லாக இருக்கிற க்ளோரி பழைய காலத்தில் எந்த அளவுக்கு இருந்திருக்கோ அந்த மாதிரி அதோட ஃபுல் நாலேஜ், ஃபுல் பெனிஃபிட் எல்லா மக்களுக்கும் கிடைக்கணும்னு நினச்சி மறுபடியும் ayurveda ஃபீல்டில் இந்த மாதிரி நாலேஜ் பெறுவதற்காக நாங்கள் பேசிகிட்டு இருக்கோம், வேலை பண்ணிகிட்டு இருக்கோம். தேவையான அளவுக்கு எல்லாருக்கும் ட்ரீட்மெண்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். பெரிய பெரிய வியாதியெல்லாம் குணப்படுத்த முடியும்னு சொல்ல போகிறேன். இதெல்லாம் இதெல்லாம் தான் முன்னாடி காலத்தில் இருந்திருக்கு. வியாதி ட்ரீட்மெண்ட் தவிர உங்கள் வாழ்க்கையில் எப்படி இருந்தால் நீங்கள் ஹெல்த்தியாக சந்தோஷமாக வாழ முடியும், அதுக்கு என்னென்னா தேவை இருக்குது, எதை அதை பற்றி சொல்லக்கூடிய ஒரு விஞ்ஞான முறை தான் ஆயுர்வேதம். அது இந்தியா பூரா இருந்திருக்கு, ஒரே மாதிரி இருந்திருக்கு. ஆனால் அதாவது ஊரில் இருக்கிற இந்த செடி அந்த மாதிரி அந்தந்த ஊரில் என்னென்ன அவைலபிளாக இருக்குதோ அதை எப்படி பயன்படுத்திட்டு உங்களுக்கு ஹெல்த்து இம்ப்ரூவ் பண்ண முடியும், லைஃப் இம்ப்ரூவ் பண்ண முடியும் சொல்லக்கூடிய ஒரு விதிமுறை தான் ஆயுர்வேதம். இது மெடிக்கல் சயின்ஸ் மட்டும் சொன்னால் அதோட ஒரு டென் பர்சன்ட் டுவெண்ட்டி பர்சன்ட் சொல்கிற மாதிரி தான் இருக்கும். அதுக்கு மேலே லைஃப்பை பற்றி இருக்கிற ஒரு டோட்டல் நாலேஜ் மாதிரி.
அது தெரிஞ்சால் உங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் அப்பப்போ தேவையான அளவுக்கு உங்கள் லைஃப் ஸ்டைலில் சேஞ்சஸ் கொண்டு வர முடியும், சாப்பாடில் சேஞ்சஸ் கொண்டு வர முடியும். மெடிசின், சில மெடிசின்லாம் நம்ம கிச்சனில் யூஸ் பண்ணுற ஐட்டம்ஸ் கூட சில டைமில் மெடிசனாக யூஸ் பண்ண முடியும். அந்த நாலேஜ் கொண்டு வர்றதுக்கு, அது பரவுறதுக்கு என்ன வேணுமோ அதான் பண்ணிகிட்டு இருக்கு. அதான் ஆயுர்வேதம். ஒரு டோட்டல் நாலேஜ் ஆஃப் லைஃப் சொல்லலாம். உலகத்தை பற்றி மொத்தமாக தெரிகிற மாதிரி லைஃப்பை பற்றி மொத்தமாக தெரிஞ்சால் எப்படி உங்களுக்கு சந்தோஷமாக வாழ முடியும், அந்த மாதிரி ஒரு குவாலிட்டி ஆஃப் லைஃப் என்ஷூர் பண்ணதுக்கு தான் ஆயுர்வேதம்.